உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. அடிக்கிற வெயில் காலத்தில் கட்டாயமாக இப்படி ஒரு சமையல் செய்து சாப்பிட்டே ஆகணும். அதுவும் பழஞ்சோத்தோட இப்படி ஒரு கறி வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், உங்களோட உடம்புல இருக்கிற சூடெல்லாம் எங்கே போகும்னு தெரியாமல் போகும். உள்ளி புளிக்குழம்பு வைப்போம். இந்த உள்ளி புளிக்குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடுவோம். முதல்ல உள்ளி, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் 2 எடுத்துருக்கு, வெந்தயம், மிளகு, இது சீரகம் அல்லது நச்சீரகம் மட்டும் சொல்லுவாங்க, இது வீட்டு மிளகாய்த்தூள். அடுத்தது தேங்காய் பால் விருப்பமண்டா சேர்க்கலாம், இல்லாட்டிக்கு புளியில மட்டுமே வைக்கலாம். இது புளி கூடிட்டுன்னு யோசிச்சிங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் பாலும் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் தான் தேவை. தேங்காய் எண்ணெயில் வைக்காதீங்க. நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா தான் வாசனையாகவும் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அடுத்தது புளி எடுத்து வச்சிருக்கு. புளி குழம்புக்கு கட்டாயமாக புளி விடணும். என்னத்துக்கு புளியும் தக்காளி பழம் எடுத்து வச்சிருக்கிற மட்டும் யோசிச்சிடாதீங்க. தக்காளி பழம் கொஞ்சம் எண்ணெயிலே வதக்கிட்டு போட்டிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ என்னென்ன பொருட்கள் தேவையான்னு பார்த்துட்டோம். அடுத்தது நாங்கள் அடுப்பை மூட்டிடுவோம். இது குறைந்தளவு பொருட்களை வச்சுக்கொண்டு ஈஸியாக வீட்டை செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு, ஒரு கறி என்றே சொல்லலாம். அடுப்பு இப்படி கடைசி மட்டும் எரியக்கூடாது. நான் எப்போ அடுப்பு இப்படி எரியக்கூடாதுன்னு யோசிக்கிறேனோ அன்றைக்கு தான் அடுப்பு இப்படி கொழுந்து விட்டு எரியிற மாதிரி எரியும். அடுப்பு இப்போ எரிஞ்சு கொண்டிருக்கு. சட்டியை தூக்கி நாங்கள் அடுப்பில் வைக்கிறதுக்கு முதல் இதில் நாங்கள் ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, மற்றது ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், இதெல்லாம் போட்டு முதல்ல வறுத்தெடுத்துருவோம். சரி, இது மூண்டையும் போட்டுட்டு இப்போ நாங்கள் இந்த சட்டியை அடுப்பில் வச்சிருவோம். அடுப்பு நல்ல லேசாக எரிஞ்சு கொண்டிருக்கணும். ஆகலும் அடுப்பு எரிக்கக்கூடாது. இன்றைக்கு தணலில் தான் எல்லா வேலையுமே செய்யணும். இப்போ வெந்தயம், சீரகம், மிளகு நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இப்போ நாங்கள் இறக்கிடுவோம். இப்போ அது ஆறட்டும். அதுக்கிடையில நாங்கள் இந்த சட்டியை வச்சு உள்ளிகளை வதக்கிடுவோம். இப்போ சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெயை ஊற்றிடுவோம். இப்போ நல்லெண்ணெய் நல்லா சூடாகிட்டு இதில் நாங்கள் முதல்ல உள்ளியை உரித்து, உள்ளி வெட்டவே இல்லை, அப்படியே முழு உள்ளியாக எடுத்து வச்சிருக்கிறோம். அதை போட்டு வதக்கிடுவோம் நல்லா.
உள்ளி வந்து நல்லெண்ணெயோட வதங்க வலிக்கிடைக்கே ஒரு வாசனை வரும். உள்ளி நல்ல நல்லெண்ணெயில பொன்னிறமா வதங்கிடுங்க. பாருங்க எப்படி வதங்கிட்டேன். உள்ளி வந்து நல்லா வதங்கிட்டு அதுக்குள்ள நாங்க வெட்டி வச்சிருக்கிற சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் போட்டுருவோம். இப்போ இதெல்லாமே நல்லெண்ணெயில நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இப்போ இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைப்போம். நல்லா எண்ணெயில அப்படியே வதங்கி வரட்டும். சரி, இப்போ திறந்து பார்த்துருவோம். ஏண்டா வாசனை வருது. எப்பயுமே நல்லெண்ணெயில உள்ளி வெங்காயம் எல்லாம் வதங்கிக்க நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ அந்த வாசனை வருது, திறந்து பார்த்துருவோம். அந்த வாசனையை வச்சே கண்டுபிடிக்கலாம் இதெல்லாம் வதங்கிட்டு என்று அப்படி ஒரு வாசனை வரும். இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கோயில் சீசன்கள் தொடங்கி கொண்டு வருது. அதாவது இனி ஆடி அப்படின்னு ஒவ்வொன்றா தொடங்கிடும். இப்ப அந்த நேரத்துல ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மரக்கறி வச்சாகணும். தொடர்ந்து ஒரே மரக்கறியை வச்சா வீட்டை சாப்பிட மாட்டாங்க. அப்படி யோசிச்சு கொண்டிருக்கேங்க இந்த வெந்தய குழம்பு, உள்ளி புளி குழம்பு அதெல்லாம் வச்சு கொடுங்க, நல்ல டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா உள்ளி வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இந்த நேரத்துல நாங்க இந்த சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தை போட்டுருவோம். நல்லெண்ணெய் கூடிட்டுன்னு நினைக்காதீங்க. இது வந்து அந்த நல்லெண்ணெயில நுர வரும், அதுதான் இப்படி இருக்கு. இல்லாட்டி நல்லெண்ணெய் வந்து அளவா கொஞ்சமா விட்டது. இப்ப கிளற ஒன்றுமே வேணாம், இப்படியே மூடி வச்சிருவோம். இப்ப தக்காளி பழம் போட்டு ஒரு 3 நிமிஷம் தான் வரும். இப்ப திறந்து பார்த்துருவோம். இந்த தக்காளி பழம் அந்த சூட்லயே குயிக்கா வதங்கி இருக்கு. இப்ப திறந்துருவோமா? திறந்துடு சீசே. எப்படி இருக்கு பாத்தீங்களா? இந்த உள்ளி குழம்புக்கு நல்லா எல்லாமே எண்ணெயில வதங்கணும். வதங்கினதுக்கு பிறகுதான் அடுத்த வேலையை செய்யணும். இப்ப இதை வதக்கி எடுக்கிறது தான் முக்கியம். இந்த பாருங்க, தக்காளி பழம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு அடுத்தது வந்து இதுக்குள்ள நாங்க எங்கட மிளகாத்தூள், அதுவும் அந்த வீட்டு தூளை இதுக்குள்ள போட்டுருவோம். ஒரு கரண்டி, ஒரு கொஞ்சம் இவ்வளவு காணும். ஏன்னா உள்ளி குழம்புக்கு வந்து உரைப்பு வந்து குறைவா இருக்கணும். இப்ப இந்த மிளகாத்தூளும் இந்த நல்லெண்ணெயில நல்லா வதங்கட்டும்.
இது வதங்குறதுக்கு இடையில நாங்க அந்த புளியை வந்து தண்ணியில ஊத்தி வச்சிருக்கிறோம், அதை கரைச்சி எடுத்துருவோம். இப்ப பாருங்க, புளியை நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்ப அடுப்பை வந்து தணல்ல வச்சிருக்கிறதால பயமே இல்லை, மிளகாத்தூள் கருகிருமண்டு. அது நல்லா வதங்கி வரும் நல்லெண்ணெயில நாங்க எடுத்து வச்சிருக்கிற புளி தண்ணியை இதுக்குள்ள ஊத்திடுவோம். இப்ப எல்லாத்தையும் நல்லா கிளறிடுவோம். கிளறிட்டு இந்த புளி தண்ணியிலேயே எல்லாத்தையுமே அவிய விட்டுருவோம். அதாவது இந்த உள்ளி, வெங்காயம், தக்காளி பழம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா அவிய விட்டுருவோம். இப்ப இந்த கறியை மூடிட்டு நாங்க முதல் வறுத்தெடுத்து வச்சிருக்கிறோம் வெந்தயம், சின்ன சீரகம், மிளகு, அதை இடிச்செடுத்துருவோம். இப்ப நாங்க வறுத்தெடுத்து வச்சிருக்கிற மிளகு, வெந்தயம், சீரகம் இது மூண்டையும் நல்லா இடிச்சு பவுடரா எடுத்துருவோம். இப்ப பாருங்க, நல்லா பவுடர் மாதிரி இடிச்செடுத்தாச்சு. இப்ப நாங்க இடிச்சதை வேறொரு சிரட்டைக்குள்ள எடுத்துருவோம். கட்டாயமா இந்த உள்ளி குழம்புக்கு மிளகு சேர்க்கணும். மிளகு சேர்த்தாதான் நல்ல டேஸ்டா இருக்கும். சரி, இப்ப அது இருக்கட்டும். அதுக்கிடையில நாங்க அந்த அடுப்புல வச்சோம் குழம்பு இது எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். ஆஹா, வாசனை மூக்க துளைக்குதே. என்ன நண்டு, இறால், கனவா, மீன் எல்லாம் இதுக்கு ஈடாகுமா? அப்படி ஒரு வாசனை அடிக்குது.
வெந்தய குழம்பு மாதிரி தான் இருக்கு வாசம்.
வாசனை வெந்தய குழம்பாய் தான் இருக்கும். வெந்தய குழம்புக்கு நாங்க வந்து அதிகளவா வெந்தயம் போட்டு அதுக்கு பிறகுதான் கறி வைப்போம். இதுக்கு வந்து நாங்க கறியில வெந்தயமே சேர்க்கல, வெந்தயத்தையும் சீரகத்தையும் மிளகையும் இடிச்சிட்டு தான் இதுக்குள்ள போடுறோம். சரி, இப்ப இதுக்குள்ள தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். ஏன்னா இது வரைக்குமே கறிக்கு உப்பு போடல, இப்பதான் நாங்க உப்பு போட போறோம். அப்ப கறிக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருவோம். இன்னைக்கு வந்து எனக்காக அடுப்பெரியுது. ஆரம்பத்துல அடுப்பெரிஞ்சதுக்கு பேசினா அது வந்து அதுக்கு ரோசம் வந்துட்டு போல. அப்ப அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கு.
வெந்தய குழம்பு, உள்ளி குழம்பு இதெல்லாம் வைக்க மண் சட்டியில மண் அடுப்புல வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், நல்ல டேஸ்டா இருக்கு. அதான் முதல்ல நான் சொன்னேன் தானே, என்ன நண்டு குழம்பு, என்ன நாட்டுக்கோழி குழம்பு, அதையும் தாண்டி இது எங்கேயோ நிற்கும், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இந்த குழம்பை நீங்க ஒருக்கா வீட்டை முயற்சி செய்து பிள்ளைகளுக்கு கொடுங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்களாவே கேட்பாங்க, இன்றைக்கு நீங்க அந்த உள்ளி குழம்பு வைக்கலையான்னு கேட்கிற அளவுக்கு இது டேஸ்டா இருக்கும். ஏன்னா இது புளியிலே அவிறது தானே, ஓரளவு புளிப்பா நல்ல டேஸ்டா இருக்கும். இப்ப இந்த ரெசிபி வந்து இந்த பால் இல்லாம நீங்க ஒரு கறியே வைக்க மாட்டீங்களான்னு கேட்டீங்க, அவங்களுக்காக தான் இது. ஆனா உண்மையாவே உள்ளி குழம்புக்கு புளியில வைக்க நல்ல டேஸ்டா இருக்கும். ஆனா பால் போட்டு வச்சாலும் எப்படி இருக்குமன்றதை காட்டணுமன்றதுக்காக தான் ரெண்டு முறையிலையும் வைக்கிறேன். இப்ப இது வந்து புளியில வச்ச கறியோட கலர் பாருங்க. இப்ப பால் இல்லாம புளியில வச்சா இந்த பதத்திலேயே இதுல ஒரு கொஞ்சமா மேலால தூவி விட்டீங்கன்னா காணும். இதுதான் புளிக்குரிய பதம். இப்ப நான் என்னண்டா இன்றைக்கு புளியிலையும் வச்சு காட்ட போறேன். உங்களுக்கு ஒரு சிறிதளவு பாலை விட்டதுக்கு அப்புறம் இது என்ன கலருக்கு வருதுன்றதையும் காட்ட போறேன். இந்த ஒரு டேஸ்ட் பண்ணி பாருங்களேன். நல்ல டிக்கா நல்லா இருக்கு. புளியா பால் விடணுமான்னு யோசிக்கிறேன்.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல?
பால் விட வேணாம், அப்படியே இறங்கி சாப்பிடுவோம்.
ஆனா பால் விட்டா இந்த கறி எப்படி கலருக்கு வர மாட்டேன் காட்ட தானே வேணாம்.
அப்ப இதுல ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு பால் விடுங்க. நீ என்னடா பஞ்சத்துல அடி விட்ட மாதிரி வந்து நிக்கிற?
எரி அப்பா அடிச்சு போட்டாங்க.
இந்த இதை டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு.
காஸ்டியூம் மாத்திட்டு வந்துடுறேன்.
இங்க வாங்க, நீங்க இதெல்லாம் மாத்தி அங்க அழகா வர தேவையில்லை, இங்க வாங்க.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. குளிச்சுட்டு சாப்பாடு போட்டு வரேன்.
இங்க கஜன். சரி, இப்ப இதுக்கு கொஞ்சமா பால் விட்டுருவோம். திருப்பியும் சொல்றேன், கொஞ்சமா.
ரொட்டிக்கு சூப்பரா இருக்கு பாரு. ரொட்டிக்கு சூப்பரா இருக்கிறது.
இது ரொட்டிக்கு சூப்பரா இருக்காது. பழைய சோறு ஒளிச்சு வச்சிருக்கிறேன், அதை போய் எடுத்துக்கொண்டு ஒரு பிளேட்டும் எடுத்துக்கொண்டு வாங்கோ. சின்ன காலால் ஓடி போய். இப்ப பாருங்க, நல்லா அவிஞ்சிட்டு எல்லாமே அப்படியே எல்லாமே கொதிச்சு அப்படியே நல்லா கட்டியா வந்துட்டு. இப்ப இந்த நேரத்துல நாங்க இந்த இடிச்சு வச்சிருக்கிறோம், இது வந்து அதிக அளவா போடாதீங்க. அதாவது கால் தேக்கரண்டி காணும். இப்படியே மேலால போட்டா
கறிக்கு சொல்லி முடிஞ்சு.
மூடிடுவோம். சரி, இப்ப இதை நாங்க இறக்கிடுவோம். இறக்கிட்டு திறந்து பார்ப்போம். அப்ப நல்ல ஒரு வாசனை வரும். தூளை போட்டுட்டு கிளறவே இல்லை, வாசனை வருதா? வருதுதானே? இப்ப நல்லா கிளறிடுவோம்.
இப்பதான் எனக்கு வாசனை வருது.
இப்பதான் வருதா?
இதுதான் பூண்டின் மகிமை.
சோறு ரெடி. இப்படி ஒரு கையளவு போடுவோம். போட்டுட்டு அந்த காலத்துல பல மன்னர்கள் குளத்தை கட்டினாங்களா, அன்றைக்கு நான் சோத்துல கட்டுவோம். இந்த முழு உள்ளிய போட்டு மூடி மறைச்சிடுவேன். இதுதான் சோத்துக்குள்ள உள்ளிய மறைக்கிறது. பழஞ்சோறும் உள்ளி புளி குழம்பும்.
சாப்பிட்டு வாங்க.
உண்மையாவே உடனடியா வச்சு சாப்பிடுற சோத்துக்கும் இந்த பழைய சோத்துக்கு இந்த கறியை சாப்பிடுறதுக்கும் இப்படி இருக்கு. எப்படி இருக்கு?
வெந்தய குழம்புக்கு வெந்தய குழம்புக்கு நிகர்.
என்ன சத்தத்தையே காணல. சாப்பாட்டை சாப்பிட்டு
சூப்பர் டேஸ்டா இருக்கு. உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. நல்ல புளியா இதா இருக்கு கறி. ஒரு கறியோடய ஃபுல்லா வடிவா சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். இன்றைக்கும் ஒரு சுவையான சமையல் காணொலியோடு உங்களை நாங்க சந்திச்சோம். இது போல நாளைக்கு இன்னொரு சுவையான சமையல் காணொலியோட உங்களை நாங்க சந்திக்கிறோம்.
பாய் பாய்.
என் பொண்ணாட போத்துறீங்களா?